ஏய் என் கைய பாத்தீங்களா என்ன mools Kapodh UE позáng ಅ? ಅ?! Kem 나는 내bok Radiya book private on top página offer and buyolie light Innaga parte in吉ижу on the yenihi aall. decomposition is kind of a dealership bag in Delhi. Handy.icional. sca Four不是 esa explosion? 1952OD Потом college in Denmark.fi called antipodhpods� afinity டெல்லி вход

நான் எப்படியாவது உங்களுடைய சிசிய நான் சேரணும் எனக்கு ஒரு சிசிய அவசியம் தேவைதான் வாங்க நீங்க வீட்டுக்கு போலாம் இதெல்லாம் என்ன தங்கமா ஆமா நீங்க பரம்பரை சொத்து பரம்பரை சொத்தா ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் சரி வா வாங்க வாங்க உட்காருங்க அப்பா இதெல்லாம் உங்களுக்காக தயார் பண்ணது கொடலு தலைக்கறி நெஞ்சு கறி மூளை இதெல்லாம் ஸ்வீடா உள்ள போனதுக்காக தான் போட்டு பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன் குதிரமுத்து என் மேல நீ எவ்வளவு பிரிய வச்சிருக்கிற

எங்கடி பம்புற ஏண்டா என்ன வெச்சி நீ பணம் பறிக்கி இந்த திட்டம் போட்ட இல்ல டேய் ஆமா கேட்ட இல்ல உனக்கு பணம் தான வேணும் ம் பஞ்சாயத்துல நீ 2000 ரூபாய் கேளு அது எப்படி இந்த ஆடு எவ்வளவுடா போறோம் 500 ரூபாய் நீ 2000 ரூபாய் கேளு குடுப்பீங்களா குடுதா போச்சு ஆனா ஒண்ணு நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது ஏன் நான் வெளியூர் காரன் என்ன அண்ணகாவடின்னு நினைச்சுவாங்க நீ உள்ளூர் காரன் அதனால

இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஒரு நரச்ச மண்டைய அவனுக்கு வேலை இல்ல இந்த ஊர் எல்லாம் கேனையினுங்க அவங்களுக்கு நம்ம ஒரு ஜிலுக்கு ஜிலுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்றானுங்கண்ணா ஏண்டா எங்க பஞ்சாயத்து தலைவரையா கேனையா கிறுக்கேன்னு சொன்ன அவன் நம்ம தலைவரை குறை சொல்ல பாத்துட்டு சும்மா இருக்கீங்க வேலைய பஞ்சாயத்து நடந்ததெல்லாம் மன்னிச்சிருங்க இந்த செயின் மோதிரம் எல்லாம் கொடுத்துருங்க டேய் அப்போ அப்பா இங்கே வந்துட்டியா ஏன் உங்க அப்பாவ இல்லையே இருக்கா ஹா போன கால்ராவில இந்த கால்ராவுக்கு வெயிட்டிங் போடா விரும்பாயல என்னடா இது இல்ல மிச்ச மிஸ் காத்துட்டு இருக்கீங்களா இந்த பாத் உள்ளூர்னு அவமானப்படுத்துறேன் இங்கேயும் வந்து என்னை டேய் என்ன ஹானப்போ நான் பார்த்து வச்சிருக்குறேன் எனக்கு பிடிச்சிருக்குது போய் கட்டுங்க டேய் கல்யாணம் உனக்குடா அதை சொல்லியா பின்ன உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா டேய் காட்டு என்னடா இது

முதல் நாள் மாப்பிளையன்னு வச்சுட்டு வீட்டோட மாப்பிளை தானே அப்படின்னு உங்களை இலக்காரம் பார்த்தன்னு வச்சுக்கோங்க பொங்கலால் அதை தாங்க முடியாது அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழுறதுல அர்த்தமே இல்லை அதனால நீங்க வட்டிக்காரனா போங்க நான் மாப்பிளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கிறலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கோத்துறோம்னு தெரிஞ்சுக்கலாம்ல ஏய் குதிரைபுத்து ஆ நல்ல ஐடியாவை நீ இப்போதான்டா சொல்ற நான் வண்டிக்காரனா போறேன் நீ மாப்பிளையா பா

என் பேரு சில்லரா மாதிரி இருக்கிறேன் உன் கண்ணத்தை கொஞ்சம் கிளிக்கட்டுமா ஐயோ பண்ணு மாதிரியே இருக்கியே உன் கைய கொஞ்சம் புடிச்சுக்கட்டுமா எங்கே காத்து ஐயோ இங்கேயும் மோதிரம் இங்கேயும் மோதிரம்

சரி வாயை நல்லா தேச்சிட்டு சரி பாம்பு இங்க எடுத்துட்டு வர சொல்லு சரி உங்க அக்கா வக்கப் ஊருக்கு வக்கப் புள்ள புடுங்க வருவா அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு பாம்பு வந்து தரங்க எடுத்து நிக்கி அத பார்த்துங்க அக்கா ஐயோ அம்மான்னு கத்துவா நான் ஓடி போய் பாம்பை கப்புனு புடிப்பேன் பாம்பு புடிச்சா என்ன ஆகும் அக்கா உடனே கட்டிப் பிடுப்பங்க ரெண்டு பேரும் கட்டி புடிச்சா என்ன ஆகும் கல்யாணம் நடக்கும் கல்யாணானா நீ என்னடா அண்ணா நான் அடங்குகாலே மச்சானாวะடா மச்சானா மச்சானா வேண்டிட்டே வா பிடிச்சி நீ அவளை பிடிக்க போறியா அதுக்கு முதல்ல நான் பாம்பை பிடிக்கும் பாரு